அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வெற்றிவேல். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கம்பரசம்பேட்டை காலனி. நான் இப்போ தண்ணீரை பற்றி பேச போகிறேன். இப்பூமியில் வாழும் அனைத்து உயிர்களுக்கும் தண்ணீரே ஆதாரம். நீரின்றி அமையாது உலகு என்ற வள்ளுவன் கூற்றுக்கேற்ப நீர் இல்லாமல் இதுதான் உலகம் இயங்காது. தண்ணீர் குடத்தில் பெருக்கிறோம் ஓகோ, தண்ணீர் கரையில் முடிக்கிறோம் ஓகோ என்ற பாடல் வரிகள் போல் மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை நீர் முக்கிய அங்கமாக திகழ்கிறது. இத்தகைய முக்கியத்துவமான நீரை நாம் தம் மிகுந்த கவனத்துடன் சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். மழை நீரை சேமிக்காமல் வீணாக்குவதால் கடலில் கலந்து வீணாகி போகிறது. எனவே மழை நீரை ஏரி குளங்களில் சேமிப்பதன் மூலம் குடிநீரை பாதுகாக்கலாம். மரங்களை அதிகம் நடுவதன் மூலமும் மழை பெய்யும் வாய்ப்பை அதிகரிக்க முடியும். நம் தான் வீடுகளில் மழை நீர் சேமிப்பு தொட்டி அமைப்பதன் மூலமும் நீர் மட்டத்தை அதிகப்படுத்த முடியும். பழைய தான் குளங்களை தூர்வாரும் மூலமும் குளத்தான் ஏரிகளை வெட்டுவதன் மூலமும் நீரை சேமிக்க முடியும். ஆறுகளை குறுக்கே அணைக்கட்டு கட்டுவதன் மூலமும் நம் தான் விவசாயத்துக்கு தேவையான நீரை பெற முடியும். நான் தான் இறுதியாக கூற வருவது, சிந்தும் மழை துளி அனைத்தும் முத்து, அதுவே நமது நாளை சொத்து. சிந்தும் மழை துளி அனைத்தும் முத்து, அதுவே நமது நாளை சொத்து. தண்ணீர் பூமியின் அமிர்தம், அதை சேமிப்பது அவசியம். தண்ணீர் பூமியின் அமிர்தம், அதை சேமிப்பது அவசியம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.